சிறிய நகரத்தில் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு விமானம் எங்கென்று தெரியுமா? விமான ஓட்டிகளுக்கான அனுமதி பத்திரம் மற்றும் விமானத்தை இயக்குவது பற்றிய முழுமையான விவரங்கள் தெரிந்தவர்களை தவிர வேறு எவருக்கும் விமானத்தை இயக்க அதிகாரம் இல்லை. இதனால் கலிபோர்னியாவில் கேமரோன் ஏர் பார்க்கில் வசிப்பவர்கள் அனைவரும் தங்கள் சொந்தமான விமானங்களை வைத்திருப்பதை விரும்புகிறார்கள். கடந்த ஆண்டு 1963இல் கட்டப்பட்டது. இங்கு 124 வீடுகள் இருக்கின்றன. இங்கு 100 அடி ஆழத்தில் வீதிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நகரத்தில் உள்ள வீதிகளின் பெயர்கள் கூட விமானங்களுடன் தொடர்புடையவையாகவே இருக்கின்றன. இந்த நிலையில்தான் இந்த விமான நிலையங்களை ஓய்வு பெற்ற இராணுவ விமானிகளுக்கான குடியிருப்பு விமான பூங்காவாக மேம்படுத்த அந்நாட்டின் விமான போக்குவரத்து ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் விளைவாகத்தான் கேமரூன் ஏர்பார்க் நகரத்தில் வீட்டுக்கு ஒரு விமானம் நிற்கிறது.